நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து சீமானுக்கு ttf வாசன் ஓட்டு போட சொல்லிட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக பேசுகிறாங்க. இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து தமிழ் பையன், கோயம்புத்தூர் பையன், தமிழ் நல்லா பேசக்கூடிய பையன். அந்த தமிழ் நல்லா பேசக்கூடியதுக்காகவே அதுக்கு வந்து அதிகமான ஃபாலோவர்ஸ், அதிகமான ஒரு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அவர் பேசக்கூடிய இனிமையான தமிழ் கேட்டேன். அவர் நம்ம கூட மஞ்சள் வீரன் படத்து வந்ததுக்கு படம் வந்ததுக்கப்புறம் கூட தமிழ் டைட்டில் அழகாக வச்சு, தமிழ் தலைப்பு வச்சு, ஒரு சாதாரண ஒரு ஊர்லேருந்து போய் யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகி ஒரு படத்தில் எடுத்தோன்னே ஹீரோவாக நடிக்கிறதுலாம் அவ்வளோ எளிதில்லை. அது கூட வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தோம். இன்னொன்று, அந்த தமிழ் மொழியும் அந்த மண்ணையும் நம்ம மண்ணையும் நம்மளுடைய அரசியலையும் பாதுகாக்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு வாய்ப்புனா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் கொடுக்கணும். அது வந்து அவர் உண்மையாக இருக்கிறார், வெளிப்படையாக சொல்கிறார்ல, பயந்துக்க வெளிப்படையாக என்ன ஆனதுக்கு உண்மையாக இருக்கிறார். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர், ஏன்னா பல தடைகள் தாண்டி வந்தங்காட்டி கஷ்டப்படுங்காட்டி உண்மையை வந்து வெளிப்படையாக பேசுகிறார், எதுக்கும் பயக்காமல் பேசுகிறாரு. அதனால தான் வந்து அவர் சரியாக இருக்கிறார். ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் மிகவும் சரியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். அதனால் எல்லா ttf எல்லாரும் உங்கள் டிடி ttf சொன்ன மாதிரி ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் வாக்களிங்க. எல்லா டிடிஎஃப்க்கும் அந்த வீடியோ நான் கூட எல்லோரும் பகிர்ந்தேன், அந்த இன்ஸ்டாலெல்லாம் பகிர்ந்தேன். அந்த வீடியோவை எல்லாத்துக்கும் பகி கடத்துங்க. ttf அவரோட ஃபேமிலி, அவர் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் தயவு செஞ்சு ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் வாக்களித்து இந்த தமிழையும் இந்த மண் மண்ணையும் காத்து டிடிஎஃபோட சின்னம் மைக் சின்னம் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள். நன்றி.